ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் கம கமன்னு சாம்பார் பவுடர் வீட்டிலே எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் அதிக விலை கொடுத்து கடையிலேருந்து வாங்குகிற சாம்பார் தூள் என்ன டேஸ்ட்டில் இருக்குமோ அதே டேஸ்ட்டில் தான் இந்த பவுடரும் இருக்கும். பட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் கெமிக்கல்ஸ் ஆட் ஆயிருக்கும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா கெமிக்கல்ஸ் ஆட் ஆயிருக்காது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான சாம்பார் தூள் எப்படி வைக்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேபி நீங்கள் இதை பார்த்துட்டு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுனா கூட பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இது டேஸ்டியாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான அந்த ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே லைட்டாக நம்ம வறுத்துக்க போகிறோம். மிளகாவை மட்டும் தான் பார்த்தீங்கன்னா நம்ம வறுக்க போகிறதில்ல. மீதி இருக்கிற எல்லா ஐட்டம்ஸுமே வந்துட்டு லைட்டாக வறுத்துக்க போகிறோம். இப்படி வறுக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட டேஸ்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதை விட பார்த்தீங்கன்னா நம்ம மிஷினில் கொடுத்து அரைக்கும் போது நல்லா அரைப்படும். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன துண்டு சுக்கை வந்துட்டு அரைச்சிக்கலாம். சாம்பார் தூளில் சுக்கை ஆட் பண்ணும்போது அதோட டேஸ்ட்டு ரொம்பவே தூக்கலாக இருக்கும். சுக்கை தனியாக வறுக்காமல் இது கூட இரநூறு கிராம் மிளகையும் சேர்த்திட்டு வறுத்துக்கலாம். அடுத்ததாக இரநூறு கிராம் சீரகம். சீரகமும் அப்படி தான் லைட்டாக அந்த ஒரு படப்படன்னு சவுண்டு வர வரைக்கும் வறுத்துக்கிட்டா போதும். அடுத்ததாக உளுத்தம் பருப்பு. அதே மாதிரி உளுத்தம் பருப்பும் பார்த்தீங்கன்னா இரநூறு கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பும் பார்த்தீங்கன்னா இரநூறு கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக துவரம் பருப்பு. துவரம் பருப்பும் இரநூறு கிராம். அடுத்ததாக கடுகு. கடுகு பார்த்தீங்கன்னா நூறு கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக வெந்தயம். வெந்தயம் பார்த்தீங்கன்னா ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக கருவேப்பிலை. கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா நல்லா கழுவிட்டு ஒரு கையில் அள்ளி இறுக்கி அள்ளி அந்த ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையை வறுத்துக்கலாம். கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக ஆகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். அடுத்ததாக பெருங்காயம். பெருங்காயம் பார்த்தீங்கன்னா நூறு கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. கட்டி பெருங்காயம். இந்த பெருங்காயத்தை அப்படியே நீங்கள் கடாயில் போட்டிங்கன்னா கடாயில் பார்த்தீங்கன்னா ஒட்டிக்கும். ஸோ அதை வந்துட்டு வறுக்கிறதுக்கு அண்ட் அதை வறுக்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியம். ஏன்னா அது ஒரு மாதிரி கொல கொலன்ட்டு இருக்கும். அதை இந்த மாதிரி கடாயில் போட்டு நம்ம வறுத்து ஆற விட்டோம் அப்படின்னா அது கிறிஸ்பி ஆயிரும். ஸோ என்ன பண்ணணும்னா கட்டி பெருங்காயத்தை போட்டுட்டு இது கூட இப்போ இத்தனை இன்க்ரீடியன்ஸ்க்கு நான் மல்லி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ எடுத்திருக்கேன். ஸோ அந்த ஒரு கிலோ மல்லியை இதில் போட்டுட்டு லைட்டாக வறுத்துக்கலாம். மல்லி கூட சேர்த்திட்டு பெருங்காயத்தை வறுக்கும் போது பெருங்காயம் வறுக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அது வறுப்பட்டுரும். அதுக்கப்புறம் மல்லி வறுப்பட்டதுக்கப்புறம் மல்லியை குறைச்சிட்டு கொஞ்சம் மல்லியை பேலன்ஸ் விட்டு அது கூட நம்ம பெருங்காயத்தை வறுத்தோம் அப்படின்னா கரெக்டான பதத்தில் அது வறுபட்டுரும். மல்லி வறுப்பட்ட அந்த மணம் வந்ததுக்கப்புறமா மல்லியை நான் குறைச்சிக்கிட்டேன். இப்போ பாருங்கள், பெருங்காயம் நமக்கு நல்லா வறுப்பட்டுருச்சு. இப் இந்த டைம்லேயே பார்த்தீங்கன்னா இது ஒரு மாதிரி வளவலன்ட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். பட் வந்துட்டு பிரச்சனை கிடையாது. இந்த அளவுக்கு வறுப்பட்டதுக்கப்புறமா இதை எடுத்துகிட்டு ஆற விட்டுறலாம். ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கையில் எடுத்து உடச்சிங்கன்னா பெருங்காயம் உடையணும், நல்லா கிறிஸ்பி ஆயிரும். அப்படி ஆச்சுன்னா தான் நம்ம மிஷினில் கொடுத்து அரை அரைக்கும் போது நல்லா அரைப்படும். அப்படி இல்லைன்னா ஒரு மாதிரி வளவலன்ட்டு இருந்துச்சுன்னா அது மிஷினில் அங்கங்கே ஒட்டிக்கும். அடுத்ததாக காரமான மிளகா. மிளகாவை பார்த்தீங்கன்னா நான் வெயிலில் போட்டு நல்லா காய வச்சு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதோட காம்பு இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்துட்டு நான் பிச்சிட்டேன். அதே மாதிரி ஒரு கிலோ கா கார மிளகாக்கு நான் வந்து இரநூத்தம்பது கிராம் காஷ்மீரி மிளகா எடுத்திருக்கேன். நீங்கள் வேணும்னா இந்த மாதிரி எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா காரமான மிளகாவே வந்துட்டு நீங்கள் இன்னும் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ காஷ்மீரி மிளகாவையும் அதே மாதிரி தான் நல்லா காய வச்சு காம்பை உடச்சி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இங்கே பாருங்கள், நம்மளுடைய அந்த பெருங்காயம் நல்லா ஆறிடுச்சு. இப்படி கையில் எடுத்து உடச்சோம் அப்படின்னா டப்புன்னு அது வந்துட்டு உடையணும். இப்படி இருந்தால் நல்லா அரைப்பற்றும். அடுத்ததான் மீதி எல்லா ஐட்டம்ஸையும் நான் தட்டில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இது கூட நம்ம இனி ஒரே ஒரு ஐட்டம் மட்டும் ஆட் பண்ணணும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள். ஒரு இருபது கிராம் அளவுக்கு மஞ்சளை இது கூட சேர்த்திட்டு இது எல்லாத்தையுமே மெஷினில் கொண்டு போய் கொடுத்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான சாம்பார் தூள் ரெடி. இந்த சாம்பார் தூள் போட்டு நீங்கள் சாம்பார் வச்சிங்கன்னா சாம்பாருடைய மனம் வேறு லெவலில் இருக்கும். சாம்பாருக்கு மட்டும் இல்லைங்க, புளிக்குழம்பு, காரக்குழம்பு, தொக்கு இந்த மாதிரி எல்லாத்துக்குமே நீங்கள் இந்த பவுடரை யூஸ் பண்ணலாம். டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.